அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இரவு தூங்குவதற்கு முன் இந்த பத்து திக்ருகளையும் தொடர்ச்சியாக மூன்று நாட்களுக்கு ஓதி வந்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை ஒன்றன் பின் ஒன்றாக அல்லாஹ் நிறைவேற்றுவான். அந்த அளவுக்கு சிறந்த பல சிறப்புகள் கூறப்பட்ட பத்து திக்ருகளை நாம் இன்றைய வீடியோவில் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குவதற்கு முன் சில திக்ருகளை ஓதுமாறு நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இந்த திக்ருகளை நாம் ஓதுகின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பு கிடைக்கும். அதே போன்று இன்னும் சில திக்ருகள் இருக்கின்றது. அந்த திக்ருகளை நாம் ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். நாம் அல்லாஹ்விடத்தில் எந்த விடயங்களை கேட்கின்றோமோ அந்த விடயங்களை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த திக்ருகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமான பத்து திக்ருகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். முதலாவது சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று தடவைகள் நாம் ஓத வேண்டும். அதன் பின்னால் அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று தடவைகள், அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு தடவைகள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் பத்து தடவைகள், அஸ்தக்ஃபிருல்லாஹ் பத்து தடவைகள், ஹஸ்பி அல்லாஹ் பத்து தடவைகள், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் பத்து தடவைகள், யா ஹய்யு யா கய்யூம் பத்து தடவைகள், அல்லாஹும்ம அர்ஹம்னி பத்து தடவைகள், யா அர்ஹமர் ராஹிமீன் பத்து தடவைகள். இவ்வாறு நாம் இந்த பத்து திக்ருகளையும் மிகச்சிறந்த திக்ருகள் தூங்குவதற்கு முன் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக மூன்று நாட்களுக்கு ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து விடயங்களையும் அவன் சீராக்குவான். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த திக்ருகளாக இந்த திக்ருகள் இருந்து கொண்டிருக்கின்றது.